Welcome to Anbu Sudha Kitchen. நம்ம ஊர் மணத்தோட ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தாங்க செஞ்சு காட்ட போறேன். மணக்க மணக்க சேப்பங்கிழங்கு காரக்குழம்பும் அதுக்கு சைடிஷாக வெளியில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ள சாஃப்டாகவும் இருக்கிற சேப்பங்கிழங்கு வறுவலும் தாங்க. பார்க்கும்போதே பசியை தூண்டுற இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள், நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு சேப்பங்கிழங்கு அது கூட சேர்த்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கோங்க. ஏன் உப்பு போடுறோம் அப்படின்னா அதில் மேலே இருக்கக்கூடிய மண், தூசி இதெல்லாம் எது இருந்தாலும் சரி அதெல்லாம் தண்ணீரை மட்டும் இருக்குங்க, அது மேலே ஒட்டாமல் இருக்கும். நல்லா தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த உப்பை போட்டோம்னா நல்லது. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பாருங்க. வெந்ததுக்கு அப்புறம் இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எடுங்க. வேகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டோம்னா அது டேஸ்ட்டை கொடுக்காது. அதனால வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து அதை தோல் நீக்கி சின்ன சின்னமாக பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கிட்டா போதுமானது. நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் தாங்க கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் குழம்புல போட்டு நம்ம கொதிக்க விடையில கரைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதுமானது. இப்போ ஒரு கடாயை எடுத்து கடாயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். கொஞ்சம் கூடுதலாக கூட ஊற்றிக்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக பொரிய விட்டு அது கூட நல்ல தேவையான அளவு கொஞ்சம் பூண்டு, நான் நிறையாவே பூண்டு சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் பயன்படுத்தினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால நான் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து அதை கடித்து சாப்பிடையில அதுக்காக போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, கனிஞ்ச தக்காளியாக எடுத்திருக்கேங்க. ஏன்னா இதுக்கு புளியும் நான் ஊற்ற போகிறேன். தக்காளியும் அதிகமாக சேர்த்து புளியையும் சேர்த்தோம்னா புளிப்பு சுவை அதிகமாயிரும். அதனால ஒரு தக்காளி எடுத்தால் போதுங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூனு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேங்க. இதையும் இந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோட வதக்கிக்கங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய புளியையும் இது கூட சேர்த்துக்கணுங்க. நான் புளி வந்து ரெண்டு லெமன் சைஸு புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பழைய புளியாக இருக்கனால கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. புது புளியும் பழைய புளியும் கூட நீங்கள் கலந்து கூட போடலாம். நான் எனக்கு கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உள்ள புளியை போட்டதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்குதுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இது கூட சேப்பங்கிழங்கையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்கங்க. கொதிக்கிறப்ப தான் அந்த உப்பு, புளி, காரம் எல்லாம் போய் சேப்பங்கிழங்கோட சேர்த்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதனால நல்லா கொதிக்க விட்டுருக்கேன் பாருங்க. நல்லா கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறம் இதை இறக்குனா போதும். கடைசியாக இது கூட ஒரு துண்டு சின்ன பீஸு வெல்லம் சேர்த்து பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
பிள்ளைங்களுக்கு ரொம்பவே இதில் பிடிக்கும் இந்த குழம்பு. ஒரு வாரத்துக்கு நீங்கள் மண் சட்டியில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். நல்லா மதியானத்துக்கு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, செரிமானத்துக்கு கூட நல்லது, இதய நோய் கூட வராமல் பாதுகாக்குதுன்னா பாருங்களேன். இப்போ Cheppankizhangu Varuval பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூனு கடலை மாவு கோட்டிங்குக்காகங்க, ஒரு டீஸ்பூனு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூனு சோள மாவு. நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக சோள மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. இந்த உப்பு, காரம், மஞ்சள் எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி அந்த மாவு கூட சேர்த்துக்கணும். இப்போ இந்த கடலை மாவும் அரிசி மாவும் சேர்க்குறது எதுக்கு அப்படின்னா நல்லா கோட்டிங் கொடுக்கும். இந்த சோள மாவு வந்து நமக்கு கிறிஸ்பியை கொடுக்குங்க. அதனால தான் இதை எல்லாத்தையும் கலந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய சேப்பங்கிழங்கு கூட நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த மிளகாய் தூள் மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப தண்ணி கிண்ணி விட்டுறாதீங்க, லைட்டாக தண்ணியை தெளிச்சுக்கோங்க. தெளித்து நல்லா பிசையணும். ஏன்னா எல்லாமே இதோட போய் கோட்டிங் படுறது மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சா போதுங்க. நல்லா உப்பு எல்லாம் க சேர்ந்துரும். இப்போ ஒரு கடாயில் கடலை நெய்யை விட்டு ஒரு வெங்காயம் போட்டால் போதும். கருவேப்பிலையும் சேர்த்து இது கூட பத்து பல்லு பூண்டு அதையும் தட்டி போடுங்க. அப்போ தான் வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா ப்ரௌன் கலர் கொஞ்சம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சேப்பங்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கணும். கைவிடாமல் கொஞ்சம் கிண்டணும், அடி பிடிக்காது. ஆனால் மிதமான தீயில நம்ம மொறு மொறுன்னு வறுத்து எடுக்கணுங்க. அதுதாங்க சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம செஞ்சு வச்சோன்னே சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்குள்ள என்னமோ ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்ருச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நடு நடுவில் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக விடுங்க. அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக நான் அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கலரும் நல்லா இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸுக்கு எதுக்கு வேணாலும் நீ எடுத்து சாப்பிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல கூட குழந்தைங்க எடுத்து சாப்பிடுதுங்க. இந்த சேப்பங்கிழங்குல அவ்வளோ நார்ச்சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அளவோடு இதை கொடுக்கணுங்க. விட்டமின் சி, விட்டமின் இ இதெல்லாம் நிறைய இருக்குது. எடை குறைப்பவர்கள் நல்லா இதை சாப்பிட்லாங்க. பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏ இருக்கனால கண் பார்வைக்கு கூட இது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம வீட்டுகளில் இந்த சேப்பங்கிழங்குகளை குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். அதுகளும் ருசிச்சு சாப்பிடுங்கங்க. எப்பயுமே நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி கிழங்கு வகைகளையும் செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்க. அதனால தான் நான் செஞ்சுருக்கேன். இதை ஒரே வீடியோவாக போடுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சேப்பங்கிழங்கு வறுவலும் சேப்பங்கிழங்கு காரக்குழம்பும் சேர்த்து சாப்பிடையில ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அதனால தான் இந்த இதை ஒரே வீடியோவில் போட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.